எப்பவுமே இந்த முருங்கைக்கீரை மட்டும் நான் வெளியே வாங்கவே மாட்டேன். அது ஏன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பாப்பா வயசுக்கு வந்துட்டாங்க. அவங்கள பார்க்க போறதுக்காக பூ ஸ்வீட்ஸ் வாங்குறதுக்கு கடைவீதி பக்கம் போயிருந்தேன். அங்கதான் இந்த பாலக்கீரையும் முருங்கைக்கீரையும் இருந்துச்சா, என்ன நினைச்சேன்னு தெரியல, முருங்கைக்கீரை முருங்கைக்காயின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் ஏன் வெளியே வாங்க மாட்டேன்னு சொன்னேன்னா இதுக்காக தான். நம்ம உரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ரெண்டு ஆட்டு ஆட்டுனா தானாவே கொட்டிடும். இதுக்காக தான் வெளியே வாங்க மாட்டேன். நம்ம வீட்டு பக்கத்துல எல்லார் வீட்லயும் முருங்கை மரம் இருக்கு. அதனால வேணுன்றப்பெல்லாம் கேட்டா எல்லாரும் கொடுப்பாங்க. ஆனா இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஏதோ கீரை நல்லா இருந்ததுனால ஏதோ மனசு தேத்திக்கிட்டேன். அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு இப்பெல்லாம் சுட்டி கண்ணாம என்ன மாதிரியே கேமரா முன்னாடி பேசுறது காட்டுறதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. நைட்டு சாதத்துக்கு முட்டை குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். எப்படி நான் எண்ணெயில கடுகு சோம்பு சீரகம் போட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலாம் போட்டு வதக்கிட்டு அரைச்ச ரெண்டு தக்காளியும் ஊத்திக்கோங்க. தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, குழம்புத்தூள், உப்பு, இவ்வளவுதாங்க மசாலா. தண்ணி விட்டு நல்லா மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் தேங்காய் கசகசா சோம்புலாம் போட்டு அரைச்சி விழுதையும் ஊற்றி நல்லா முட்டை உடச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு வேக வச்ச முட்டை போட்டு கொத்தமல்லி தழை போட்டீங்கன்னா சாதத்தோட வச்சு சாப்பிட சும்மா சூப்பரா இருக்கும்.